தொலைக்காட்சி பத்திரிகை உலக நண்பர்களே அன்பர்களை என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நான் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா கொண்டாடின திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பணியாற்றி வர்றது தான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை தோடான கோடி உடன்பிறப்புகள் தமிழ்நாட்டு மக்கள் இங்கே வாழ்த்தின என்னை வாழ்த்தின தலைவர்கள் உங்களால் தான் நான் முதலமைச்சராக வைக்கப்பட்டிருக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை பொறுப்பாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொறுப்பாக இருந்தாலும் ரெண்டுமே பேரறிஞர் அண்ணா இருந்த இடம் நம்முடைய தமிழ் தலைவர் கலைஞர் அவர்கள் அமர்ந்த இடம் அந்த இடத்துல இந்த சாதாரண சாமானிய ஸ்டாலினையும் உட்கார வச்சு கழகத்தோட கோடான கோடி உடன்பிறப்புகள் தான் என்பது எனக்கு நன்றாக தெரியும் உங்களுடைய இல்லத்துக்கும் உள்ளத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பல முறை சொல்லியிருக்கிறேன் நான் நினைச்சு பார்க்காத இடம் நான் நினைச்சு பார்க்காத உயரம் இந்த இடத்துக்கு என்னை அழைச்சிட்டு வந்தவங்க உடன்பிறப்புகளான நீங்கள் தான் கோபாலபுரம் நான் பிறந்த இடமாக இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்கத்தான் என்னை வளர்த்துச்சு ஏன்னா அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு கிராமம் நகரம் குறுக்கு நெடுக்கு வெயில் மழை இரவு பகல் பசி தூக்கம் பார்க்காம ஓடி ஆடி உழைச்சு கருப்பு சவுப்பு கொடியை தான் கோட்டைகளை கொடியேற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ஓயாம உழைச்ச தலைவர் கலைஞருடைய வழித்தடத்தில் நானும் ஓயாம உழைக்கிறேன் தலைவரான பிறகும் உழைக்கிறேன் முதல்வரான பிறகும் உழைக்கிறேன் அண்ணாவோட தம்பிக்கு கலைஞருடைய உடன்பிறப்புக்கு ஓய்வும் இல்லை சாய்வும் இல்லைங்கிறத எண்ணத்தோட நான் உழைக்கிறேன் அதனால இது போன்ற பிறந்தநாள் விழாக்கள் நெடுஞ்சாலை பயணத்தில் வரக்கூடிய ஸ்பீட் பிரேக் போல ஒரு நிமிட ஓய்வு அவ்வளவுதான் இந்த இனிய விழாவை நான் மகிழ் கூடிய வகையில ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாராத்தான் அமைச்சர் சென்னை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய தெற்கு மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் செயல் வீரர்கள் கழகத் தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றிகள் இந்த நிகழ்ச்சியில எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா இது பிறந்த நாள் வாழ்த்துக்காக மட்டும் இல்லாமல் நம்ம தோழமை கட்சி தலைவர்கள் எல்லோரும் ஒரே மேடைகளை இணைஞ்சு நம்முடைய மூத்த அமைச்சரும் கழக பொதுச் செயலாளருமான அருமை அண்ணன் துரைமுருகன் தலைமையில் தமிழ்நாட்டுக்கான உரிமை குரலை எழுப்ப வாய்ப்ப அமைஞ்சிருக்கிறது அதுதான் என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் மானமிகு ஐயா ஆசிரியர் அவர்களும் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகவர்களும் ஆறுகிர் அண்ணன் வைகோ அவர்களும் நம்முடைய மதிப்பிற்குரிய தோழர்கள் சண்முகம் அவர்களும் முத்தரசன் அவர்களும் என்னுடைய பாசமிகு சகோதரர் திருமாவளவன் அவர்களும் பேராசிரியர் ஐயா காதர்மதியின் அவர்களும் பேராசிரியர் ஜபர்லா அவர்களும் அதேபோல சகோதரர்கள் ஈஸ்வரன் அவர்களும் வேல்முருகன் அவர்களும் அருணாச்சலம் அவர்களும் பேராசிரியர் சுபவி அவர்களும் பொன்குமார் அவர்களும் ஸ்ரீதர் வாண்டியார் அவர்களும் எர்ணாவூர் நாராயணன் அவர்களும் முருகவேல் ராஜன் அவர்களும் கருணாசும் அதிகமானும் அம்மாசியும் தமிழ் முன் அன்சாரியும் திருப்பூர் அல்தாவும் வசீகரனும் இந்த மேடையை களமா வெற்றி களமா அழித்தளமா அமைஞ்சிருக்கு பிறந்த நாள் விழா மேடை போல இல்ல வெற்றி விழா மேடை போல இருக்குது ஆமா இது வெற்றி விழா மேடை தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கொள்கை கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று வரும் நாம இருபத்தி ஆறுல அடைய போகக்கூடிய வெற்றிக்கு தொடக்க விழா மேடை இது என்னை சந்திக்கிறவங்க உங்க வெற்றிக்கு என்ன அடிப்படைன்னு கேட்டா எங்களுடைய தோழமை உணர்வுதான் எல்லா இடத்திலையும் மறக்காம நான் பதிவு செய்கிறவன் நான் ஏன் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கூட பதிவு செஞ்சிருக்கிறான் ஊடக நண்பர்களுக்கும் எதிர்கட்சியினருக்கும் நான் சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்புவது கருத்தியல் கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய எங்களுக்குள்ள கருத்து மாறுதல் வரும் ஆனால் விரிசல் வராது எங்களுடைய ஒற்றுமையை பார்த்து எரிச்சலை எரிச்சலோடு இது விரிசல் வருமான சில எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளுவது சொல்லிக் கொள்ள விரும்புவது உங்களுடைய ஆசையில தான் மண் விடுமை தவிர எங்கள் கூட்டணியில் விரிசல் விழாது தோழமை கட்சி தலைவர்களை என்னை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சவங்க நீங்க உங்களை எப்பவும் என்னோட இதய நாற்காலையில் நான் உட்கார வச்சிருக்கிறேன் நான் உங்களுக்கு உறுதியோடு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய ஒற்றுமைதான் தமிழ்நாட்டை காப்பாற்றியிருக்கு தமிழை இருக்கு சமூக நிதியை காப்பாற்றி இருக்கு சகோதரத்துவத்தை காப்பாற்றியிருக்கு ஒற்றுமையை இருக்கு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவையே காப்பாற்றி இருக்கு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல தப்பித்தவரை அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வந்திருந்தா இன்று தமிழ்நாடு தரைமட்டத்திற்கு போயிருக்கும் தமிழ்நாட்டோட அத்தனை உரிமைகளும் அதிமுக என்கிற கொத்தடிமைகளால் அடகு வைக்கப்பட்டிருக்கும் அதிமுகவை மிரட்டி பணியை வச்சு அவங்க கட்சியும் தமிழ்நாட்டையும் கமலேகரன் கூடிய வகையில் நடந்திருக்கும் பாஜக இந்த குடிய இருந்து தமிழ்நாட்டை மீட்க கூட்டணி நம்ம மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இன்றைக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற கூட்டணியும் நம்ம கூட்டணிதான் தமிழ்நாட்டை மற்ற மாநில மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற வகையில திராவிட மாடல் ஆட்சியே சிறப்பா